இன்றைக்கி நாம் மரச்சீனி கிழங்கு கூட்டு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிலோ கிழங்கு எடுத்துருக்கிறேன். அதை சின்ன சின்னதாக வெட்டி குக்கரில் மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கணும். அது அதில் வேக வச்ச கிழங்குல இருக்க தண்ணியெலாம் வடித்து எடுத்துக்கணும். இப்போது இதுக்கு தேவையான மசாலா அரைக்க தேங்காய், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நான் ஒரு கிலோ கணக்காக எடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது சட்டியில் கொஞ்சம் க எண்ணெய் விட்டு க கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட் கருவேப்பிலை போட்டுட்டு அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றி கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அது கூடவே கொஞ்சம் புளி தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ இது கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, அதுக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக விடணும். இப்போ வேக வச்சுருக்கிற கிழங்கை எடுத்து கொஞ்சம் கிழங்கு கொஞ்சம் மசிச்சும் கொஞ்சம் இது முழுசாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் இடித்து எடுத்து அந்த மசாலா கூட நம்ம இதை ஆட் பண்ணணும், சேர்த்துக்கணும். மசாலா கூட இந்த க கிழங்கை சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸ்பூனை வச்சு கொஞ்சம் இடித்து எடுத்து கொஞ்சம் மசிஞ்சும் கொஞ்சம் துண்டு துண்டாக இருக்கிற மாதிரியும் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மசாலாவும் க கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஆக வச்சுட்டு நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வெந்ததும் இறக்க வேண்டியது தான். Thank you for வாட்சிங்.